டைம் ஆச்சு. கிளம்பிட்டீங்களா?
வேலைக்கு லேட்டாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
இந்த ரெடி ஆச்சு, நான் வந்து எடுத்து வைக்கிறேன். உமார், கிளம்பிட்டியா ஸ்கூலுக்கு? அக்மல் எங்க? இன்னும் ஆளை காணோம். அக்மல் எங்க? இன்னும் ஆளை காணோம். யாரு செல் பார்க்காதன்னு சொல்லியிருக்கல, எப்ப பார்த்தாலும் செல்லு செல்லு செல்லு. கிளாஸுக்கு டைம் ஆகுது, போய் கிளம்புடா ஸ்கூலுக்கு. நான் இந்த சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். வந்து சாப்பிடுங்க ரெண்டு மூணு பேரும். அக்மல், மறுபடியும் நீ செல் பார்க்கறியா? செல் பார்க்காதன்னு எத்தனை தடவை சொல்வேன்? பாரு, ஒரு நாள் நீ கண்ணு எரியுதுன்னு வரப்போற. சாப்பிட்டீங்களா? தட்டெல்லாம் கொடுங்க. சரி, உங்களுக்கு நீங்க ஸ்கூல் டைம் அது அப்படியே நீங்க போய் விட்டுட்டு
2, இடம் பள்ளிக்கூடம்.
மிஸ், இவளை திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. அக்ஷரம் இங்கே பாரு.
Stand up, all of you. Good morning. Sit down. Sir, நேத்து என்ன ஹோம்வொர்க் கொடுத்தேன்? அந்த போயத்தை ரீட் பண்ணி பார்ப்போம். எல்லாரும் புக் எடுங்க.
திரும்ப சொல்லுங்க மிஸ், அவளை திரும்ப சொல்லுங்க.
Making life worthwhile.
Making life worthwhile.
Every soul that touches yours.
Every soul that touches yours.
என்ன அக்மல், கண்ணை கசக்கிக்கிட்டே இருக்க?
கண்ணு ரொம்ப எரியுது மிஸ்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காரு. Be in the slightest contact.
Be in the slightest contact.
எல்லாரும் போயத்தை படிங்க, இப்ப நான் ரவுண்ட்ஸ் வருவேன். என்ன அக்மல், மறுபடியும் கண்ணு கசக்கிக்கிட்டே இருக்க?
எஸ் மிஸ், திருப்படி ரெண்டு கண்ணும் ரொம்ப எரியுது மிஸ்.
சரி, உட்காரு, வீட்டுக்கு போயிடலாம். நாளைக்கு எல்லாரும் ப்ரோஸ் ஷார்ட் ஆன்சர் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்துருங்க. Thank you.
காட்சி 3, இடம் வீடு.
இங்க வர மணி ஆச்சு, ஸ்நாக்ஸ் எடுத்து வைப்போம். வந்துட்டீங்களா வீட்டுக்கு? ஏய், ரெண்டு பேரும் போய் கை காலை கழுவிட்டு வாங்க. நீங்களும் உட்காருங்க, சாப்பாடு எடுத்து. கழுவிட்டீங்களாடா ரெண்டு பேரும்? உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஹோம்ஒர்க் எழுதணும்.
சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வேலைக்கு போயிட்டு வந்துருவா. அது வரையும் பசங்களை பார்த்துக்கோ.
போயிட்டு சீக்கிரமா வாங்க. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ம், கொடுங்க. ஹோம்ஒர்க் எழுதுற, செல் பார்த்தா அப்புறம் அவ்வளோதான். ஹோம்ஒர்க் ரெண்டு பேரும் முடிச்சிட்டிங்களா? அக்மல், செல் பார்க்காதுன்னு எத்தனை தடவை சொல்லுவேன் உனக்கு? படிப்புல நல்ல மார்க் எடுக்கிறியா? செல்லை மட்டும் பார்க்குற பாரு, உன் காதை திரும்ப போறேன் பாரு செல்ல செல்ல பார்க்கறதுக்கு.
அம்மா, கண்ணு ரொம்ப எரியுதுமா, ரெண்டு கண்ணும்.
செல்லு பார்க்காதுன்னு சொன்னா கேட்கணும். எப்போ பார்த்தாலும் செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா கண்ணு எரியாம என்ன பண்ணும்? போய் ஹோம்ஒர்க் எழுது. நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறோம், போ. முடிச்சிட்டிங்களாடா? இந்த தூங்கிட்டியானா? ஒன்று செல்லு பார்க்கறது, இல்லை தூக்குறது, இதான் அவனுக்கு வேலையே. நீ முடிச்சியா? எடுத்து வச்சுட்டு தூங்கு, மணி ஆயிடுச்சு. படுத்துறாங்க.
பசங்க அதுக்குள்ளேயே தூங்கிட்டாங்க. எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிட்டாங்களா?
எங்க முடிச்சு அவங்க சின்னவன் உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிறேன், அப்புறம் அடி.
பசங்க அதுக்குள்ளேயே தூங்கிட்டாங்க. எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிட்டாங்களா?
எங்க முடிச்சு அவங்க சின்னவன் உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிறேன், அப்புறம் அடிச்சு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சேன்.
சரி விடு, சின்ன பிள்ளை தானே, திட்டாத.
ஆ, சின்ன பிள்ளைதே. அவனுக்கு கண்ணு ரொம்ப எரியுது, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும், ரெடியா இருங்க. ஏங்க எந்திரிங்க, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும். டேய் எந்திரி அக்மல், உமர் நீயும் எந்திரி, ஸ்கூலுக்கு மணியாச்சு. அக்மல், நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவேனா, உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும், சரியா? போய் கிளம்பு. உமர், உன் தம்பிக்கு ரொம்ப கண் எரியுதா, அதனால நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக போகிறோம். நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துரு, சரியா? போய் கிளப்பி விட்டீங்களா அவனை? போய் கிளப்பி விடுங்க. போலாமாடா? எங்க வை மறுபடியும் செல்லு? கண்ணு எரியுதுன்னு நேற்று தானே சொன்ன, அப்புறம் மறுபடியும் செல்லு செல்ல எடுக்கிற. பிடிங்க. போலாமா ஆஸ்பத்திரிக்கு? வா, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நாங்கள் வரும்போது உன்னை எப்படி கூட்டு போயிடும்.
காட்சி 4, இடம் மருத்துவமனை.
நெக்ஸ்ட் பேஷண்ட் யார் போய் கூட்டு வாங்க.
வாங்க, உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க.
என்னாச்சு, என்ன பண்ணுது?
டாக்டர், ரொம்ப இவன் செல் பார்த்ததுனால கண்ணு பார்வையே இழப்பாயிடுச்சு டாக்டர். கண்ணு இதாக இருக்கு, கண்ணு எரியுது எரியுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் டாக்டர். கிளாஸில் கண்ணு இது பண்ண மாட்டேன் டாக்டர்.
நீங்க ஏன் செல்லு பார்க்க அலோவ் பண்றீங்க?
நாங்க பார்க்காத டயத்துல எப்பயாவது எடுத்து பாக்குறியா டாக்டர்?
பேரண்ட்ஸ் நீங்க தான் கவனமா பார்க்கணும். குழந்தைங்க செல் பார்க்குறாங்களா இல்லையான்னு. இனிமே கவனமா பாருங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு கூப்பிடுறேன். கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. டார்ச் கொடுங்க நர்ஸ். கண்ணை கண்ணை பிரிச்சு காட்டு. இனிமே என்ன பண்ணக்கூடாது? ஃபோன் பார்க்கக்கூடாது, சரியா? வீட்டில் போய் ஹோம்ஒர்க் எழுதிட்டு படுக்கணும். இனிமே என்ன பண்ணக்கூடாது? ரொம்ப சிவியராக இருக்குது. இனிமே என்ன பண்ணக்கூடாது? ஃபோன் பார்க்கக்கூடாது, சரியா? பேரண்ட்ஸ், நான் ஒரு ஐ ட்ராப்ஸ் எழுதி தரேன், போய் யூஸ் பண்ணுங்க. இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னா நாளைக்கு வந்து என்னை பாருங்க. ரொம்ப சிவியராக இருக்குது. இனிமேல் நீங்கள் ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணாதீங்க, சரிங்களா?
டாக்டர், இந்த சித்தர்.
காட்சி 5, இடம் வீடு.
இந்தாம்மா மருந்து வாங்கி வை.
போயிடுச்சு. உமரை கூட்டிகிட்டு வாங்க, நான் அவனுக்கு படுக்க போட்டு ஐ ட்ராப் போடுறேன். சரிங்க. சார், இப்போதானே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன், மறுபடியும் செல் பார்த்தேன்னு உன்னை என்ன பண்ண? படு, ஐ ட்ராப் போட. வந்துட்டீங்களா? இந்தாங்க, நான் போய் அவனுக்கு ஐ ட்ராப் போட்டு வரேன்.
ஆ சரி, பார்த்து போடு, கண்ணில் விழுந்துடாம.
மறுபடியும் கண்ணு எரியுதுடா உனக்கு, இல்லை பரவாயில்லையா?
மறுபடியும் ரொம்ப எரியுதுமா கண்ணு.
ஃபோன் பார்க்காதன்னு சொன்னால் கேட்கணும். மறுபடியும் அப்போ கண்ணு எரியுது. டாக்டர் நாளைக்கு என்ன சொல்லுவார்? படு, மறுபடியும் நாளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போகிறேன். மறுபடியும் அவனுக்கு நாளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போகணும். மறுபடியும் கண்ணு எரியுதான். நாளைக்கு என்ன டாக்டர் சொல்ல போகிறாங்களோ? பிடிங்க. ஏங்க எந்திரிங்க, அவனை ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்னு சொன்னேன்ல. டேய் எந்திரி அக்மல், ஃபோன் பார்க்காம போய் கிளம்புற ஆஸ்பத்திரிக்கு. உமர் நீயும் எந்திரி. உமர் நீ ஸ்கூலுக்கு போய் கிளம்பு. இன்னைக்கு கண்ணு எரியுது, அவனுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போகிறோம். வரும்போது நீயா வந்துரு, சரியா? அவன் கிளம்பிட்டானா பாருங்க, இல்லைன்னா மறுபடியும் போய் செல் பாப்பியான்.
இங்க பாரு, இவன் செல் பாக்குறியான் பாரு, சொன்னா கேட்க மாட்டியா?
சொல்ல சொல்ல கேட்காம செல் பார்த்துக்கிட்டே இருக்கியா? எத்தனை தடவை சொல்லுவோம்? நேத்தானே சொல்ல சொல்ல கேட்காம செல் பார்த்துக்கிட்டே இருக்கியா?
ரியா?
எத்தனை தடவை சொல்லுவோம்? நேத்தானே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த, கண்ணு எரியுதுன்னு சொல்றல, மறுபடியும் செல் பார்க்குற. போ, போய் கிளம்பு, ஆஸ்பத்திரி கிளம்பு. என்கிட்ட வீணா அடி வாங்காத.
கிளம்பிட்டியா? ஆஸ்பத்திரிக்கு போக. செல் பார்க்காதன்னு கேட்குறியா?
காட்சி 6, இடம் மருத்துவமனை.
அடுத்த பேஷண்ட் யாரு? போய் கூட்டு வாங்க. வாங்க, உங்களை டாக்டர் கூப்பிடுறேன். என்ன எதுவும் இம்ப்ரூவ் ஆகலையா? மறுபடியும் ஃபோன் பார்த்தானா?
ஆமா டாக்டர், நேற்று கவனிக்காத நேரத்தில் ஃபோன் எடுத்து பார்த்துட்டியா டாக்டர்.
நான் தான் ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணாதீங்கன்னு இல்லை, மறுபடியும் ஏன் ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணுறீங்க?
நேற்று பார்க்காத டயத்தில் எடுத்து பார்த்தேனே டாக்டர், சொல்ல சொல்ல கேட்காம.
நான் தான் சிவியராக இருக்குன்னு சொன்னேன்ல.
மிஸ்.
சரி, இன்னொரு வாட்டி செக் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. ஏன்டா மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பார்க்குற?
இல்லை டாக்டர், நேற்று தெரியாமல் மறந்துட்டேன் டாக்டர். அதான் டாக்டர் பார்த்துட்டேன்.
கண்ணு மறுபடியும் ரொம்ப எரியுதா?
ஆமாம் டாக்டர்.
சரி, நான் உனக்கு இப்போ சர்ஜரி பண்ணுற அளவுக்கு இதாயிடுச்சு. இப்போ நீ சர்ஜரிக்கு ஓகே பண்ணல அப்படின்னா உனக்கு கண் பார்வை இழக்கிற மாதிரி ஆயிடும். நாளைக்கு சர்ஜரி பண்ணிடுவோம், சரியா? இப்போ உனக்கு கட்டு போடுறேன், ஓகே? போய் பேரண்ட்ஸை வர சொல்லு. உள்ள வாங்க.
டாக்டர் என்னாச்சு டாக்டர், கட்டு போட்டிருக்கீங்க?
நான் தான் சொன்னேன்ல ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணாதீங்கன்னு. இப்போ அவனுக்கு ரொம்ப பார்வை இழப்பாகிற மாதிரி ஆகிப்போச்சு. இனிமே நான் ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணாதீங்க. நாளைக்கு சர்ஜரி பண்ணியாகணும்.
மருந்து மூலியமா சரி பண்ண முடியாதா டாக்டர்?
நீங்கள் அந்த அளவுக்கு ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணிட்டீங்க, மருந்து மூலமாக குணப்படுத்த முடியாது. நாளைக்கு சர்ஜரிக்கு பிளான் பண்ணி கரெக்டாக வந்துடுங்க.
வேறு வழியே இல்லையே டாக்டர், சின்ன பையன் டாக்டர்.
நீங்கள் அந்த அளவுக்கு ஃபோன் பார்க்க அலோவ் பண்ணக்கூடாது. நீங்கள் அலோவ் பண்ணனால தான் இப்படி ஆகுது. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கண்டிச்சிங்கன்னா இப்படி வந்திருக்குமா? யார் மேலே தப்பு? அப்போ நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பாகணும்.
ஓகே டாக்டர், நாங்கள் நாளைக்கு சர்ஜரிக்கு வந்துடுறோம் டாக்டர்.
காட்சி 7, இடம் பள்ளிக்கூடம்.
நேற்று எல்லாரும் போயம் ஷார்ட் ஆன்சர் ஹோம்ஒர்க் எழுதியாச்சா? எல்லாரும் படிங்க. ஷார்ட் ஆன்சர்.
ஆப்ரேஷன் இருக்குல்ல, போய் ஸ்கூலுக்கு போய் லீவ் சொல்லிட்டு வந்துடலாம்.
சரிங்க, போவோம்.
என்னாச்சு அக்மல், கண்ணில் கட்டு போட்டிருக்கீங்க?
ஃபோன் பார்த்து ஃபோன் பார்த்து கண் வலிக்குதுன்னு சொன்னியா. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் இந்த மாதிரி கண்ணே போக வாய்ப்பு இருக்குது, இது போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா ஒன் வீக்கில் சர்ஜரி இருக்குது, அதனால் ஒரு வீக் லீவ் வேணும்.
சரி, ஒன் வீக் லீவ் எடுத்து. இங்கே பாருங்க, அதிகமாக ஃபோன் பார்த்தனால இந்த பையனுக்கு வந்து கண்ணில் வந்து கட்டு போட்டிருக்காங்க. இனிமே யாரும் இந்த தப்பை பண்ணக்கூடாது. இனிமே யாராச்சும் ஃபோன் பார்ப்பீங்களா?
பாப்பீங்களா?
என்ன செய்யறது? இந்தாங்க ஃபோனு, இந்தாங்க ஃபோனு.
இந்த பாருங்க பசங்களா, என் பையன் அதிகமாக செல் பார்க்கறதுனால தான் அவன் கண் பார்வை இழப்பே ஆயிடுச்சு. நீங்களும் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. நீங்களும் கண்டினியூஸ்லி செல் பார்த்தீங்கன்னா உங்களோட மனநலமும் உடல் நலமும் தான் கெடாகும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நீங்களும் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. Thank you.